Skandhan arul Skandhan arul ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நீங்க வீட்டில் தினமும் விளக்கேத்துறீங்களா? அப்ப இதையும் சேர்த்து பண்ணுங்க. நம்மள பல பேர் தினமும் வீட்டில் விளக்கேற்றுவோம். ஒரு சிலர் செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் ஏற்றுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பம். நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தினமும் ஏத்துனாலும் சரி, இல்லை செவ்வாய் வெள்ளி மட்டும் ஏத்துறவங்களா இருந்தாலும் சரி, இந்த பதிவு உங்களுக்கு தான். நம்மளோட இந்து சமயத்துல இருக்கிற ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கு. அந்த எல்லா தெய்வங்களையும் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி வழிபாடு பண்றோம். இந்த எல்லா வழிபாட்டுலையும் நம்ம எல்லாரும் பண்ற ஒரே விஷயம் விளக்கு ஏத்துறது. எந்த வீட்டுல தினமும் விளக்கு எரியுதோ அந்த வீட்டுல தீய சக்திகள் அண்டாதுங்கிறது ஐதீகம். இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த விளக்குக்கு நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் இருக்கிற மாதிரி ஒரு மந்திரம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்றேன். நம்ம விளக்க மகாலட்சுமியோடு ஒப்பிடுவோம். அதனால தான் எப்பவுமே அந்த விளக்க சுத்தம் பண்ணி பாசி படிய விடாம அதுல ஃபுல்லா எண்ணெய் விட்டு ஏத்துவோம். நம்ம தினமும் ஏத்தக்கூடிய விளக்குல மகாலட்சுமி வந்து தங்குறதா ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த விளக்கோட ஸ்லோகத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். வாங்க, என் கூட சேர்ந்து நீங்களும் பாராயணம் பண்ணுங்க. இது போன்ற மந்திரங்களுக்கும் ஆன்மீக தகவல்களுக்கும் என்னோட ஸ்கந்தனருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க, இப்போ நம்ம திருவிளக்கு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். திருவிளக்கு மந்திரம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதி மணி விளக்கே சீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு என்னன் குடி விளங்க, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க. மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் அடியால் நான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, கொட்டகை நிறைய குதிரைகள் தாரும் அம்மா, புகழுடம்பு தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் எந்தன் அண்டையிலே நில்லும் அம்மா.
சேவித்து எழுந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சௌரி முடி கண்டேன், தாளை மடல் சூட கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன், மார்பில் பதக்கமின்ன மாலை அசைய கண்டேன், கைவளையில் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலிற் சிரம்பு கண்டேன், காலாளி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனம் குளிர கண்டு மகிழ்ந்தேன் அடியாள் நாம். அன்னையே அருந்துணையே அருகிருந்து பாரும் அம்மா, வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா. தாயாகும் உந்தன் தாளடியில் சரணம் அடைந்தேன், மாதாவே உன் மலரடியில் நான் பணிந்தேன். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆயுர்தேவி தனம் தேவி வித்யாம் தேவி மகேஸ்வரி சமஸ்த மகிழாம் தேவி வேண்டினேன் பரமேஸ்வரி. சமஸ்த மகிழாம் தேவி வேண்டினேன் காமாட்சி. சமஸ்த மகிழாம் தேவி வேண்டினேன் காமாட்சி காமாட்சி.
நம்ம விளக்க அம்மனா பாவிக்கிறதுனால தான் நம்ம வழக்கத்தில் திருவிளக்கு பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப காலமாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த மந்திரங்களையும் நீங்கள் ஆரம்பத்திலிருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே ரொம்ப ஈஸியான வேர்ட்ஸாக தான் இருக்குது. நம்ம அம்மா கிட்ட என்ன கேட்குறோம்? நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்குறோம். அவங்க கிட்ட நம்ம நமக்கு சகல சௌபாக்கியமும் வேணும் அப்படிங்கிற மீனிங்கில் தான் நம்ம எல்லாமே கேட்குறோம். இந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்குது. உங்களால் ரொம்ப ஈஸியாக இந்த பாடலை பாராயணம் பண்ண முடியும். நீங்கள் என் கூட சேர்ந்து தினமும் இதை பாராயணம் பண்ணுங்க. சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும். நான் தினமும் பாராயணம் பண்ணிட்டு வர எளிமையான எல்லா ஸ்லோகங்களையும் இனி வரும் நாட்களில் வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் உங்களால் எது முடியுதோ அதை என் கூட சேர்ந்து நீங்களும் பாராயணம் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.